கடந்த சில நாட்களாகவே திருப்பதி கோயில் லட்டு சர்ச்சை என்பது பூதாகரமாக வெடித்து வருகிறது. ஆமாங்க, இதற்கு முன்பு ஆந்திராவில் முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சியில்தான் திருப்பதி லட்டு தயாரிக்க விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டது என தற்போதைய ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு நேற்றைய முன்தினம் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் தங்களது ஆட்சியில் தற்போது பிரசாதத்தின் தரத்தை மீட்டெடுத்துள்ளதாகவும் விளக்கம் அளித்திருந்தார் சந்திரபாபு நாயுடு. இது ஆந்திர அரசியலில் புயலையே கிளப்பியது. வழக்கமாகவே திருப்பதியில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போதோ பெருமாளுக்கு உகந்ததாக கருதப்படும் புரட்டாசி மாதம் ஆரம்பித்திருக்கிறது. இதனால் வழக்கத்தை விடவே அதிக பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் மற்ற பிரசாதங்களை விட திருப்பதியில் லட்டை தான் விரும்பி வாங்கி வரும் நிலையில் அந்த லட்டு தயாரிப்பில் புதிய புயலை கிளப்பியிருக்கிறார் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. அதாவது ஆந்திர மாநிலம் அமராவதியில் நடைபெற்ற சந்திரபாபு நாயுடுவின் கட்சி கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு புகழ்பெற்ற திருப்பதி லட்டு பிரசாதத்தின் புனிதத்தன்மையை ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான அரசு கெடுத்துவிட்டது என்றும், பக்தர்களால் மிகவும் புனிதமானதாக கருதப்படும் திருப்பதி லட்டு கடந்த ஆட்சியில் சுத்தமான நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ளது என்றும், தங்களுடைய தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பிரசாதத்தின் தரத்தை மீட்டெடுத்துள்ளது என்றும் தற்போது தூய்மையான நெய்யை பயன்படுத்துகிறோம் என்று கூறியிருந்தார் சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடுவின் இந்த குற்றச்சாட்டுக்கு ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய்எஸ்ஆர் கட்சி தரப்பில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பியது. இப்போது இந்த இரண்டு கட்சிகளும் மாறி மாறி லட்டு விஷயத்தில் குறை கூறி வருகிறது. ஆனால் ஆந்திராவில் உள்ள முக்கிய பாஜக தலைவர்கள் பலரும் திருப்பதி லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டதற்கு சந்திரபாபு நாயுடு தான் காரணம் என்று கூறி வருகின்றனர். என்னதான் பாஜக மற்றும் சந்திரபாபு நாயுடு இருவரும் கூட்டணியில் இருந்தாலும் ஆந்திர பாஜக புள்ளிகள் பலரும் இந்த லட்டு சர்ச்சைக்கு சந்திரபாபு நாயுடு தான் காரணம் என்று ஆதாரத்தோடும் பேசி வருகின்றனர். இதனால் கடுப்பான சந்திரபாபு நாயுடுவோ மத்தியில் பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதிலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தனி மெஜாரிட்டியை இழந்த பாஜக சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் கட்சிகளின் ஆதரவோடுதான் ஆட்சி கட்டிலில் அமர்ந்துள்ளனர். ஆகவே ஒருவேளை இப்போது சந்திரபாபு நாயுடு பாஜக கூட்டணியின் ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டால் மத்தியில் பாஜகவின் ஆட்சியே கவிழும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தற்போது இந்திய அரசியலில் பெரும் திருப்பமும் ஏற்பட போகிறது. ஆக மொத்தம் திருப்பதி லட்டுவால் பாஜகவின் ஆட்சிக்கே ஆபத்து வந்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்த லட்டு பிரச்சனையால் பாஜகவின் ஆட்சியே கவிழும் அபாயம் ஏற்படுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.